ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புட்டு பொடியை வச்சு செஞ்ச பிரேக்ஃபாஸ்ட்டுங்க பாருங்களேன், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக, எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். சாப்பிடும்போது இந்த தேங்காய் பால் வாசனையோட அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த நீங்கள் புட்டு பொடியை வச்சு இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை செஞ்சு வச்சுட்டு சாம்பார், சட்னி அதுக்குள்ளே வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த தேங்காய் பாலோட வாசனையோட. கண்டிப்பாக இதுக்கப்புறம் நீங்கள் புட்டு பொடி வாங்கினா புட்டு மட்டும் செய்யாமல் இந்த மாதிரி ஆயில் நல்லா வேக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது, அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இன்றைக்கி நம்ம புட்டு பொடியை வச்சு ஒரு சூப்பரான ஆவியில் வேக வச்ச பிரேக்ஃபாஸ்ட் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் புட்டு பொடி இருந்தால் இந்த மாதிரி மட்டும் செஞ்சு பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இந்த புட்டு பொடியை வச்சு தான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் செய்ய போகிறேன். இந்த புட்டு பொடி நான் சூப்பர் மார்க்கெட்லேருந்து தான் வாங்கினேன். உங்களுக்கு இந்த புட்டு பொடி சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா கிடைக்கும், வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 250 கிராம் கப்பில் 2 கப் அளவுக்கு புட்டு பொடி எடுத்திருக்கேன். இப்போ பாத்திரத்தில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 250 கிராம் கப்பில் 3 கப் அளவுக்கு நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இப்போ தேங்காய் பாலை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 3/4 கப் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி புட்டு பொடியை இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. புட்டு பொடி நம்ம சேர்த்த தேங்காய் பாலில் நல்லா ஊறி வரும், மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த புட்டு பொடி எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கிற புட்டு பொடியை இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு 250 கிராம் கப்பில் ஒரு கப் அளவுக்கு நல்லா துருவுன தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேங்காவை உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு திரும்பவும் இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு நமக்கு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருக்கக்கூடாது, இந்த லேசாக கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இப்போது திரும்பவும் 250 கிராம் கப்பில் அரை கப்பு அளவுக்கு நான் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கிண்டி கொடுக்கும்போது எந்த அளவுக்கு லூஸாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நீங்கள் கரண்டியில் இது மாதிரி எடுக்கும்போது இந்த மாதிரி கீழே வழிஞ்சு வரணும். அந்த மாதிரி இருந்தால் நமக்கு வேக வச்சு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். ஓவராக நீங்கள் தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். எனக்கு டோட்டலாக 2 கப்பு புட்டு பொடிக்கு 3.5 கப்பு தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எடுக்கிற புட்டு பொடி கொஞ்சம் வித்தியாசம் வரலாம், அதுக்கு அனுசரித்து நீங்கள் தேங்காய் பால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் தேங்காய் பால் சேர்க்கும் போது இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ நம்ம கரண்டியில் எடுக்கும்போது இந்த அளவு இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுதான் கரெக்டான இது. இப்போது நமக்கு புட்டுப்பொடி பேட்டர் ரெடி ஆகிடுச்சு, மாற்றி வச்சுக்கோங்க. நான் வேக வைக்கிறதுக்கு இந்த பாத்திரத்தில் தான் வேக வைக்க போகிறேன். இப்போ இந்த பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு பிஞ்ச் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
நமக்கு ஒட்டாமல் வரும், அதனால தான் சொல்கிறேன். சேர்த்து கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், ப்ரெஷ்ஷை வச்சு எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. அப்ளை பண்ணி கொடுத்து இந்த 4 பாத்திரத்தையும் மாற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. எண்ணெய் தேய்க்கும் போது அந்தளவுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும், ஒன்றும் பாத்திரத்தில் ஒட்டாமல் இருக்கும், அதனால தான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு எண்ணெய் தேய்ச்சி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே இட்லி மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த இட்லி மாவை பாத்திரத்தோடு சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு ஒரு பாத்திரத்துலையும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொடுத்தீங்கன்னா போதும். அப்போ தான் நமக்கு சட்டுன்னு வெந்து வரும். நம்ம ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம், அதனால தான் சொல்கிறேன். எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டிங்கன்னா உள்ளே வேகாமல் இருக்கும், அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி லெவல் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்துட்டு லெவல் பண்ணி கொடுத்துட்டு இப்போ இது வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுங்க பாருங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இடியாப்பமெல்லாம் வேக வைப்போம் பார்த்தீங்களா, அந்த பிளேட்டை உள்ளே இறக்கி சேர்த்துக்கோங்க. இறக்கி சேர்த்துட்டு நம்ம எட்டுன்னு வந்த கப்பெல்லாம் இந்த மாதிரி உள்ளே இறக்கி சேர்த்துக்கோங்க. இறக்கி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இறக்கி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வேக விடுங்க. இப்போ பாருங்க, நான் 15 நிமிஷம் சொல்லியிருந்தேன், எனக்கு 17 நிமிஷம் எடுத்துச்சு வேகிறதுக்கு. இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி ஃபோர்க்கோ இல்லை ஒரு தூப்பிக்கோ வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இந்த அளவுக்கு நல்லா கிளியராக வரணும். இப்போ வெளில எடுத்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஆற விடுங்க. 5 நிமிஷத்துக்கு ஆற விட்டீங்கன்னா எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு ஈஸியாக வரும். இப்போ வெளில எடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஆற விடுங்க. மாற்றி கொடுத்துட்டு நான் இட்லி பாத்திரத்துலேயும் சேர்த்து வச்சுருக்கேன். இட்லி பாத்திரத்துலேயும் இந்த மாதிரி இறக்கி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி 10லேருந்து 12 நிமிஷம் வரைக்கும் வேக விடுங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி பாத்திரம் இல்லைன்னா இந்த இட்லி பாத்திரத்துலேயே வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வேக விடுங்க. இப்போ பாருங்க, எடுத்த கப்பு எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இங்கே பாருங்க, ஆறுனா உடனே இங்கே பாருங்க எந்த அளவுக்கு ஈஸியாக கப்பில் இருந்து விட்டு வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்டு கையில் போட்டு லேசாக அப்படி தட்டினீங்கன்னா போதும், ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இங்கே பாருங்க, சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் இருக்கும். இருக்கிற சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு பஞ்சு போல் இருக்கும். இது மட்டும் கிடையாது, திரும்பவும் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக எடுத்து கொடுத்தீங்கன்னா போதும், எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி இந்த அளவுக்கு டேப் பண்ணிங்கன்னா மட்டும் போதும், ஈஸியாக அந்த அளவுக்கு சூப்பராக எடுக்கிறதுக்கு வரும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா விட்டு வர இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, இட்லி பாத்திரத்துலேயே வேக வச்சது எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். எனக்கு புட்டு செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி வேக வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்க, இப்போ எடுத்ததெல்லாம் பிளேட்லேருந்து மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு வச்சுட்டு சட்னியோ சாம்பாரோ இல்லை சிக்கன் குழம்போ இது மாதிரி வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒன்று சாப்பிட்டாலே போதும், வயிறு நிறைஞ்சிரும். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இதை விட நல்லா பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் சாஃப்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிட தோணும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.